வணக்க நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை தான் நம்ம பெயிண்ட் பண்ண போகிறோம். எப்படி பண்ண போகிறோம்னா, இந்த எமல்சனை பூரா கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணி எடுத்துட்டு இதை பார்த்துக்குங்க. பழைய வீடாக இருக்குது, அங்கங்கே டேமேஜில் ஒர்க்கு பூரா எல்லாம் பார்த்துருக்காங்க. இதை நம்ம புதுசாக்கி கொண்டு வர போகிறோம். எப்படி கொண்டு வர போகிறோன்றதை பாருங்கள் அந்த வீடியோவில். வீடியோ மட்டும் தயவு செஞ்சு முழுமையாக பாருங்கள். இந்த வீடு பார்த்தீங்கன்னா அங்கங்கே நிலையை மாற்றி அமைக்கிறதும், ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு, அதாவது கிச்சனை மாற்றி அமைக்கிறது, பெட்ரூம் டேமேஜ் ஒர்க்கு எல்லாமே பண்ணியிருக்காங்க. இதை நம்ம ஒன்று சொன்ன மாதிரி லப்பம் பார்க்க போகிறோம். இந்த தேட்டரில் எதுவுமே இல்லாமல், ஜாயிண்ட் ஈண்டு எதுவுமே தெரியாமல் இந்த பூச்சனை பார்த்துக்குங்க பூரா. ஏன்னா பார்த்ததுக்கப்புறம் இந்த தடயமே தெரியாது. இந்த டேமேஜ் ஒர்க்கு அங்கங்கே பண்ணுறது, இந்த கிச்சன் ஒர்க்கு ஆல்ட்ரேஷன் எல்லாமே பண்ணியிருக்காங்க. இதை பூரா நம்ம ஒன்று சொன்ன மாதிரி ஒரே மாதிரி கொண்டு வர போகிறோம். ஆனால் இப்படியே பண்ணலாமான்னா பண்ணக்கூடாது தயவு செஞ்சு. அதனால தான் வீடியோ முழுமையாக பாருங்கள். இந்த எமல்சனை பூரா ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணி எடுத்துடணும். எமல்சனை பூரா ஏன் எடுக்கணும்னு கேட்டிங்கன்னா, இதோடு நம்ம பட்டி பார்த்தோம்னா பட்டி இந்த எமல்சனில் நிற்காது. தயவு செஞ்சு அதனால் எமல்சனை ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணி எடுத்துட்டு நம்ம தேய்க்கிற மிஷினை வச்சு ரிமூவ் பண்ணி எடுத்துடணும். முடிஞ்ச அளவுக்கு பட்டி அமைக்க நல்லா மட்டமாக தேய்ச்சி எடுத்துடணும். எவ்வளோக்கு எவ்வளோ மிஷினில் போட்டு எடுக்கிறோமா கம்ப்ளீட்டாக தேய்ச்சி எடுத்துட்டோம்னா அப்படியே விட்டுறக்கூடாது. தேய்ச்சி முடிச்சுட்டு நல்லா தண்ணியை ஊற்றி நல்லா கழுவி விட்டுறணும். என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த டஸ்ட்டு, இந்த தூசி எல்லாமே அதில் நிற்கும். அதோட பட்டி பார்த்தோம்னா நம்ம வேஸ்ட்டு. அதனால் நல்லா தண்ணியை ஊற்றி கழுவி விட்டுட்டு இந்த கட்டிங் அளவுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே புரிஞ்சிருக்கு, அதை வந்து உடச்சி பூசியிருக்காங்க. நம்ம அந்த வாட்டர் ப்ரூஃப் லிக்விட் அடிச்சுட்டு இந்த ஏசியனில் வாட்டர் ப்ரூஃப் பட்டியை பார்க்க போகிறோம். நல்லா நீட்டாக பார்த்தீங்கன்னா சீலிங்கு, செவரு எல்லாமே கம்ப்ளீட்டாக நீட்டாக இந்த வீடே பார்த்தீங்கன்னா கடைசியாக பார்ப்பீங்க எப்படி இருந்த வீடை எப்படி ஆக்கியிருக்கோம்ன்றதை. நம்ம பார்த்தீங்கன்னா எல்லாமே நேரடியாகவே காமிப்போம். நான் எப்படி எடுக்கிறது, எப்படி சுத்தம் பண்ணுறது, என்ன முறையில் லப்பம் பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட மிஷின் இருக்குது. அதுக்கு அதுக்கு தகுந்த ஆளை தான் விட்ருவோம். ஏன்னா ஒரே ஆள் எல்லாமே பண்ண மாட்டோம். அதுக்கு அதுக்கு பார்த்தீங்கன்னா தேய்ச்சி ரிமூவ் பண்ணி இப்போ எடுத்துட்டோம். இப்போ பட்டி பார்த்துருக்கோம். ரெண்டு கோட்டு ஃபுல்லாக பட்டி ஏகத்துக்கு நீட்டாக பார்த்துட்டோம்னா இந்த தடயம் பூரா அந்த வால்லாம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, தடயமே தெரியாது. பூரா அந்த சீலிங்னா புதுசாக பூசியிருந்தாங்க, வாலில் பூரா டேமேஜ் ஒர்க்குகளை பூரா பார்த்துருந்தாங்க. இப்போ ஒவ்வொன்றா நம்ம சரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த ஜாயின்லாம் பார்த்தீங்கன்னா புதுசு இருக்குது, பழசு இருக்குது. இதை ஒன்றா ஒரே ஈவனை பூரா பார்த்தீங்கன்னா கைப்பிடி தகடு பூரா பெரிய தகடில் தான் பார்ப்போம். அப்போனா தான் நம்ம மட்டம் நல்லா நீட்டாக கிடைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்குது. பள்ளம் இருந்தாலும் அதில் ஏறி உக்காந்துக்கிறோம். அப்போனா தான் நல்லா ஏற்றி நம்ம லப்பம் பார்த்தோம்னா தான் மிஷின் மறுபடியும் மிஷின் போட்டு தேய்க்கையில் மட்டமாக ஒரே ஈவனாகவும் வந்துடும், வலுவலுன்னு நீட்டாகவும் இருக்கும். இப்போ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரெண்டு கோட்டு எல்லாமே கம்ப்ளீட்டாக எல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துகிட்டு பட்டி பார்த்துட்டோம். இப்போ பட்டி பார்த்து நம்ம மிஷினில் தேய்க்க போகிறோம். தேய்ச்சி முடித்ததுக்கப்புறம் நம்ம ட்ராம் ஷீட்டு ப்ரேமர் அடிக்க போகிறோம். அதை இப்போ பாருங்கள். இப்போ பூரா பட்டி பார்த்ததுக்கப்புறம் மிஷினை வச்சு ஃபுல்லாக தேய்ச்சி எடுக்கிறோம். மட்டமாக தேய்ச்சிட்டோம்னா ஒரே மாதிரி நீட்டாக வந்துடும். தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தூசியை நீட்டாக தட்டி விட்டுட்டு சுத்தமாக தொடச்சிடும். தூசியை தட்டிட்டு தான் நம்ம ட்ராம் ஷீட்டு ப்ரேமரு நம்ம ஆல்ரெடி எப்போவுமே பார்த்திங்கன்னா ரோலரில் தான் ஸ்டிக்கில் கட்டி ஒட்டி விட்ருவோம்.
ட்ராம் ஷீட்டு ப்ரேமர் பார்த்தீங்கன்னா ஏகத்துக்கு ஒரு கோட்டு நம்ம பண்ணிடணும். இது ஏன் ட்ராம் ஷீட்டு நம்ம ப்ரேமர் பண்ணுறோம்னா புதுசுக்கும் பண்ணுறோம் பழசுக்கும் பண்ணுறோம். நம்ம பட்டி கொஞ்சம் பாதுகாப்பாகவும் இருக்கும். அதுக்கு போக இதுக்கு மேலே நம்ம என்ன ப்ராடக்ட் வேணாலும் ஏசியில் என்ன குவாலிட்டி வேணாலும் நம்ம அடிச்சுக்கலாம். ஏன்னா அப்போ தான் அந்த குவாலிட்டியும் கலரும் பார்க்குறதுக்கு நல்லாவும் இருக்கும். ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கும், ஒன்றும் சொன்ன மாதிரி தெரியும். இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம இப்போ பழைய ஒர்க்கு பார்க்க போகிறோம், தர யாராவது புதுசாக மாற்ற போகிறாங்கன்னா நம்ம டைல்ஸை கிரைனைட்டை எது போடுறாங்களோ அது போடுறதுக்கு முன்னாடி நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துகிட்டு கம்ப்ளீட்டாக பட்டி பார்த்து இந்த மாதிரி தேய்ச்சி ட்ராம் ஷீட்டு ப்ரேமர் வரைக்கும் அடித்து கையில் கொடுத்துடணும் அவங்க கையில். ஏன்னு கேட்டிங்கன்னா தேய்ச்சி ப்ரேமர் அடிச்சிட்டோம்னா அவங்க கை வச்சாலும் தொடச்சிக்கலாம், ஒரு சிமெண்ட் பால் பட்டாலும் ஸ்பாஞ்சை வச்சு தொடச்சோம்னா நீட்டாக வந்துடும். நம்ம டைல்ஸ் போட்டதுக்கப்புறம் தான் கலர் வாஷே நம்ம பண்ணணும். நல்லா கேட்டுங்க, டைல்ஸ் போட்டதுக்கப்புறம் தான் கலர் வாஷ் பண்ணணும். ஏன்னா கட்டிங் கிட்டிங் பூரா டச்சப் இருக்கும். அதை மேற்கொண்டு நம்ம டச்சப்பில் அப்போ பார்த்து ட்ராம் ஷீட்டு ப்ரேமரை வச்சு டச்சப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம கலர் பண்ணணும். இந்த வேலை எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் மூலியமாக தான் ஒருத்தர் கொடுத்துருந்தாப்புல. நம்ம ஒர்க்கை பூரா பார்த்துருந்தாரு. பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு பார்த்து 2-3 பேர் மூவ் பண்ணாங்க. அதில் நம்மளை தான் தேர்ந்தெடுத்து கரெக்டாக பண்ணுறோன்ட்டு நம்ம கையில் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த வேலை வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்து 2 கோட்டு பட்டி பார்த்து தேய்ச்சி ப்ரேமர் அடித்து கையில் கொடுத்துருக்கோம். இந்த பழைய பார்த்துருப்பீங்க இந்த பிட்டு பூரா அதுதான் இந்த மாதிரி வந்திருக்கு. இப்போ நீட்டாக இப்போ பட்டி பார்த்து தேய்ச்சி ப்ரேமர் அடித்து கையில் கொடுத்துருக்கோம். நீ டைல்ஸ் ஒர்க்கு அவங்க போட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் கலர் வாஷ் பண்ண போகிறோம். இந்த கலர் வாஷ் பார்த்தீங்கன்னா பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ரெண்டாவது வீடியோவில் வரும். ஏன்னா இந்த வீடியோ கொஞ்சம் பெருசாக இருக்கனால கொஞ்சம் சுருக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணாத ஆளுங்க பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதோ ஒன்று பண்ணணுன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.